அக்கா உங்ககிட்ட நான் கோவத்தை காட்ட முடியுமா? என்னாச்சுமா பாப்பாத்தி?
நான் என்ன பண்ண கோவத்தை காட்டுறதுக்கு?
வாங்க, கண்டிப்பா சொல்லித்தரேன். கண்டிப்பாமா, கண்டிப்பாமா.
பாப்பாத்தி, நான் என்ன பண்ண கோவத்தை காட்ட முடியுமா? எனக்கு புரியலையே.
தம்பிட்ட நம்பர் வாங்கிட்டு நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிடுறேன். சங்கீதா சாய் கண்டிப்பா வாங்க.
Thank you so much.
Okay, ஹாய்மா நந்தினி.
10 பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. 4300 சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. Thank you so much. அந்த ஒரு சப்ஸ்கிரைப் கடைசியா பண்ண அந்த சப்ஸ்கிரைபருக்கு எங்களுடைய நன்றியை சொல்லிக்கிறோம். இந்த 4300 மெம்பர்ஸும் நம்ம தமிழ் குயின் ஃபேமிலியோட ஒரு ஒரு பில்லர்ஸ் இவங்கெல்லாம். இவங்க இல்லாட்டி இந்த சேனலே இல்லைங்க. ஸோ வந்து உங்க எல்லாருக்குமே நன்றியை நாங்க சொல்லிக்கிறோம். 5000 ரீச் ஆன உடனே நாங்க கண்டிப்பா அதுக்குன்னு ஒரு vlog எடுப்போம்.
ஹாய் அக்கா. ஹாய்மா நந்தினி, வாமா. நான் உருட்டுன்னு சொல்லவே இல்லையே அக்கா.
ஹாய் நந்தினி.
அரவிந்த் பானுமா வணக்கம். வாங்க பானுமா, வாங்க வாங்க வாங்க.
பானுமா வாங்க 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 வாங்க. நீங்க வரணும்னு தான் நான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா உங்களை கண்டு இங்க இருக்கிற எல்லாருக்கும் பயம் விட்டு போச்சு. நேத்து நடந்த சம்பவத்துக்கு அப்புறம் எல்லாம் இப்ப கொஞ்சம் கூல் ஆயிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பிள்ளை வளர்ப்பில் அதிக ஈடுபாடு வந்து ஆண்கள் தானே சாதிக்கிறாங்கம்மா. இது என்னன்னு எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப மனசு ரொம்ப, நீங்க தான் வயசுல மூத்தவங்க, இந்த அனுபவசாலி. சோ வந்து நீங்க கரெக்டா ஒரு தீர்ப்பு சொல்லுவீங்க நான் நம்புறேன். நீங்க பேசுங்க.
அதாவது இப்ப நாங்க என்ன சொல்ல வரோம்னா,
இரு இரு இரு, பானுமா பேசுவாங்க. இல்ல இல்ல வேண்டாம்.
சொல்ற இரு, சொல்ற கேளு சரியா?
அடிக்கிறான் அடிக்கிறான்.
ஒரு பொண்ணாலதான் ஒரு ஆண் ஸ்ட்ரெஸ் ஆகுறான் சரியா?
பானமா கேட்டுக்குங்க, பானமா கேட்டுக்குங்க. சொல்லு சொல்லு, கொட்டு கொட்டு
அரவிந்த் நல்லதுக்கு சொல்ற, வேண்டாம்.
கொட்டு.
கல்யாணம் மட்டும் பண்ணாதப்பா தம்பி, யாரையும் கல்யாணம் பண்ண வேண்டாம்.
பாருங்க பானமா, பாத்துக்குங்க. பெண்களை எவ்வளவு இழிவுபடுத்துறாங்கன்னு கொஞ்சம் பாருங்க பானமா.
சாப்பிட்டீங்களா அண்ணாக்கா? சாப்பிட்டோமா பாப்பாத்தி. நந்தினி வாமா.
சாப்பிட்டாச்சுப்பா.
ஹாய்மா நந்தினி, welcome welcome.
hi Nandini, வா நந்தினி.
எப்படி இருக்கம்மா?
சிரிக்க ரெடி ஆயிக்கோ.
நான் உருட்டுன்னு சொல்லவே இல்லையே அக்கா.
சீமா சிரிக்க ரெடி ஆயிக்கோ.
வணக்கம் பானம்மா. பிள்ளைகளா வணக்கம் அப்படிங்கிறாங்க பானம்மா. வணக்கம் நந்தினி தலைவி.
நான் வந்துட்டேன் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க.
அரவிந்த் வாங்க வாங்க பானுமா வணக்கம். அரவிந்த் என்ன வணக்கம் பலமா இருக்கா அரவிந்த்? சங்கீதா சார் ஓகே பாய் அண்ணா அக்கா வாங்க அக்கா.
பானமா, அரவிந்த் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கானாமா.
கண்டிப்பாமா சங்கீதா பாய்மா.
எங்க இந்த சார்ஜ் சுந்தரம் எல்லாம் எங்க?
நந்தினி அப்படின்னா ஒரு 4-5 பேபி பெத்து கொடுங்க அண்ணா.
இவனுங்கெல்லாம் எங்க போனானுங்க?
எங்களுக்கு அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தா
கேளு, நல்லா கேளு, நல்லா கேளு, நல்லா கேளு நந்தினி, கேளு.
இருங்க இருங்க, எங்களுக்கு இவ்வளவு ஹைப்பா ஆக வேண்டியதே இல்லையா?
இல்ல ஆவோம், நாங்க ஆவோம் சந்தோஷமானா.
சரியா?
இவன் டென்ஷன் ஆனாதாங்க இப்படி சிரிப்பா.
கை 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 வரல
இவருங்க அடிக்கிறதுக்கு ட்ரை பண்றான், நான் கையை பிடிச்ச வலிக்குதுடா லூசு ஜென்ம.
அப்படின்னா எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நாங்க குழந்தை பெத்து கொடுப்போம், முடியும்.
கிழிச்சிங்க.
சரியா?
கிழிச்சிங்க.
தம்பி தம்பி பிள்ளைகள் வளர்ப்பில் பெண்களுக்கு 80%. அப்ப ஓட்டிங்ல வின் பண்ணுங்க பானம்மா.
யார் சொன்னது? இல்ல பானமா ஓட்டிங்கன்னா தேவையில்ல, அவங்க வாய் பேச்சு போதும். பானமா நீங்க பேசுங்க பானமா.
Hi Aravind bro, Nandini. Okay Aravind, அடுத்து என்ன அடுத்த மெசேஜ்? சீமாக்கா, இது நான் ஒத்துக்கிறேன், கண்டிப்பா இருக்கிறதுலயே கஷ்டமான விஷயம் இதுதான். Hats off.
ம்
ஆமா, அது ஒத்துக்கிறேன். உண்மையாலுமே வந்து பெண்கள் சிங்க பெண்கள் தான் அப்படின்னு சொல்லி அப்படிதான் ஒரு கூட்டத்தோட போய் சரியா, நம்ம
ம் ஏன்டா நீ அரவிந்த் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஒத்துக்கிற? இவ்வளவு நேரம் என்னமோ சொன்ன மொத்தம் இதெல்லாம் ஈஸி தான் சொல்லிட்டு இருந்தேன் இப்ப இவ்வளவு நேரம்.
தனியா வந்து அப்படியே போனா அப்புறம் கள்ளத்துக்கு அடிப்பாங்க. அப்படியே கூட்டத்தோட போயிடணும். அரவிந்த் பானுமா வாங்க, முதல்ல டாபிக் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கப்பா அரவிந்த் பானுமாக்கு. துரைசாமி பிரதர் வாங்க, துரைசாமி துரை வாங்க வாங்க.
துரைசாமி அண்ணா ரொம்ப நாள் ஆச்சு நீங்க வந்து, வாங்க, welcome welcome அண்ணா. உங்களுக்கு படி
அண்ணா உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? போங்க, உங்க கூட நான் பேச மாட்டேன், அக்கா கிட்ட மட்டும் தான் பேசுவேன்.
கரெக்டா சொன்ன சீமா.
டாபிக்மா, இப்போ டாபிக்னு வந்துட்டா அண்ணன் தங்கச்சி அதெல்லாம் இல்ல, டாபிக் அதனாலதான் சும்மா சொன்னேன் விளையாட்டுக்கு. ஜஸ்ட் ஒரு ஃபன்னா போகணும் தான் பேசிட்டு இருக்கேன்.
துரைசாமி ப்ரோ உங்களோட கவிதைக்காக வெயிட்டிங்.
ஹாய் அக்கா அண்ணா.
பெண்கள் சார்பில் நீங்க கவிதை சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு.
சீமா சீமா thank you Aravind அண்ணா.
ம்
பாப்பாத்தி அக்கா,
ம் அக்கா
வேலையில இருந்து வீட்டுக்கு வந்து நம்ம தான் கோவத்தை என்னது நம்ம தான் கோவத்தை காட்டுவாங்க, அதைத்தான் சொன்ன அக்கா.
நம்ம கிட்டதான்.
சரி, அப்படி உங்ககிட்ட கோவத்தை காமிக்கிறது வந்து கஷ்டமா இருந்தா சொல்லுங்க. வேற யாராவது ஒரு பொண்ணுகிட்ட போய் கோவத்தை காமிக்கிறோம் எதுக்கு?
நீங்க போய் அவ செருப்பு கழட்டி அடிப்பா. நாங்க பொண்டாட்டிங்கிறனால தாலி கட்டுனாலும் நீங்க கோவத்தை காட்டினாலும் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குவோம். நீங்க இன்னொருத்திட்ட போய் கோவத்தை காட்டினா போடா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பா.
ஓகே அண்ணா, ஓட்டிங்க பாருங்க.
இங்க வாங்க, பக்கத்துல வாங்க, கொஞ்சம் மூஞ்சி காட்டுங்க. இப்ப சொல்லு.
ஓட்டிங்கு 41% ஆண்கள், 59% பெண்களா?
ஆஹ்.